ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொட்டேட்டோ ரைஸு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைபு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு எடுத்து செத்தணும். இந்த 3 உருளைக்கிழங்கையும் செத்தணும். ஒரு வெங்காயமும் தொலியை உரித்து எடுத்துட்டு அதையும் கழுவி எடுக்கணும். உருளைக்கிழங்கும் கழுவியாச்சு. இனி இந்த உருளைக்கிழங்கை பொடி பொடியாக நறுக்க போகிறோம். அங்கே பொடி பொடியாக நறுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த பொட்டேட்டோ அரிஞ்சு எடுத்தாச்சு. வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணணும். நறுக்கியாச்சு. வாங்க இனி சமைக்க போகலாம். 2 கரண்டி எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் கடுகு போடணும். கடுகு பொட்டி வந்த உடனே கருவேப்பிலை. கருவேப்பிலை செவத்த உடனே வெங்காயம் போட்டு கிண்டணும். வெங்காயம் போட்டு கிளறி விடணும். வெங்காயம் செவக்கு மட்டும் கிளறணும். உள்ளி செவத்து இனி உருளைக்கிழங்க தட்டணும். போடணும். போட்டு உருளைக்கிழங்கு வேகம் மட்டும் மூடி வைக்கணும். 2 நிமிஷத்துக்கு வரைக்கும் கிளறி விடணும். ஏன்னா அடி பிடிக்கும், அதனால கிளறி விடணும். அடி பிடிக்குதுன்னா அந்த டைமுக்கு 1 கரண்டி ஆயில் ஊற்றணும். ஊற்றி கிளறி விடணும். மூடி வேக வைக்கணும். கிளறி விட்டு மூடி வேக வைக்கணும். 2 கரண்டி மிளகா பொடி போடணும். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 கரண்டி போட்டால் போதும். அடுத்து 1 கரண்டி மல்லிப்பொடி போடணும்.
கரம் மசாலா ஒரு கரண்டி போடணும். ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி இடணும். இட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவு உப்பு போடணும். கிளறி விடணும். கிளறி விட்ட பிறகு லைட்டாக மழைச்சாரல் போல் தண்ணி தெளிக்கணும். தெளிச்சு விடணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துச்சு. இனி ரைஸ் போட்டு கிண்டணும். சுவையான முறையில் மணக்க மணக்க பொட்டேட்டோ ரைஸ் ரெடி.